Hello friends, மின்சாரத்துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. மொத்தமாக வந்து ஒரு 64 வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து 30 மேக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஆன்லைன் மோடில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் வந்து ஆஃப்லைன் மோடில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு Official Notification. ஸோ NHPCல இருந்தால் பாருங்கள் இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நேஷனல் ஹைட்ரோ பவர் கார்பரேஷன் தான் இது வந்து பாருங்கள் மினிஸ்ட்ரி ஆஃப் பவர் கீழே தான் வந்து வருது. உங்களுக்கு மின்சாரத்துறையில் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வேரியஸ் ட்ரேட்டில் வந்து பாருங்கள் போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. மொத்தமாக ஒரு 64 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அந்தந்த ட்ரேட் வைஸாக உங்களுக்கான வேகன்சி வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நீங்கள் 10th முடிச்சுட்டு ITI வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ITIயில் வந்து பாருங்கள் நீங்கள் பாஸ் அவுட்டை கொடுத்துருக்காங்க பாருங்கள். 2019, 20, 21, 22, 23, 24 இதில் நீங்கள் பாஸ் அவுட் ஆனீங்க இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து எலிஜிபிள் கிடையாது, அவங்க அப்ளை பண்ணக்கூடாது. ஸோ நீங்கள் 2019லேருந்து 24க்குள்ளார நீங்கள் பாஸ் அவுட் ஆயிருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தோன்னா 1 இயர் உங்களுக்கான ட்ரைனிங் டியூரேஷன் வந்து இருக்க போகுது. ஏன்னா இது வந்து உங்களுக்கு அப்ரெண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஸோ அப்ரெண்டிஸ் டைப்னால நீங்கள் வந்து அப்ளை பண்ணாமல் விட்டுறாதீங்க, நிறைய வந்து நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் உங்களுக்கு 18லேருந்து 25 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு ஸ்டைஃபனுமே வந்து உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. இதில் வந்து பாருங்கள் டூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து உங்களுக்கு 1 இயர் வந்து இருக்கும். அதேமாதிரி உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே தான் வந்து உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்க போகுது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ நார்த் சைடு தான் வந்து இனிஷியலாக வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுவுமே இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்னா இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு apprenticeshipindia.org நீங்கள் வந்து லிங்க் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதில் போய் தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு ஸோ உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் இதில் வந்து ஃபில் பண்ணிவிட்டு இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா என்க்ளோசர்னு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டாச்சுடாக வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சி ஸோ இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டரில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே அட்ரஸ்மே வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் போஸ்டரில் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான டேட் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதாவது அப்ரெண்டிஸ்ஷிப் போர்ட்டலில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு 30 மே வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் காப்பி உங்களோட அப்ளிகேஷன் எல்லாம் நீங்கள் இணைச்சி அனுப்புறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள். ஸோ 10th June தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ நீங்கள் நேர்லேயும் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா போஸ்ட் வழியாக கூட நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ஆஃப்லைன் மோட்லேயும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா 10th ஜூனுக்குள்ளார நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் கிடையாது. பேசிஸ் ஆஃப் மார்க்னே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வெரிஃபிகேஷன் எல்லாமே வந்து உங்களோட ரேஷர் இமெயில் ஐடிக்கு வந்து பார்த்தோன்னா சென்ட் பண்ணுவாங்க. ஸோ ஃபர்தராக நீங்கள் வந்து பார்த்தோன்னா வெரிஃபிகேஷன் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ், இதுக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ வில்லிங்காக இருக்கிறீங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.